பெருக்கல் முறையில் தொள்ளாயிரத்தி நாற்பத்தேழு நம்பரை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி ஆறு பெருக்கல் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி ஆறு பெருக்கல் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி எழுபத்தொம்போது நூற்றி எண்பத்தி ரெண்டு. இதில் முதல் இருக்கிற நம்பர் நானூற்றி எழுபத்தொம்போது நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி எழுபத்தி ஒன்பது. ஒன்பதாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு நண்பா. அதாவது தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு. ஒன்பதாம் நம்பர் ஏ போர்ட்லையும் பி போர்ட்லையும் பாஸ் ஆயிருக்கு. தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு பெருக்கல் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு பெருக்கல் தொள்ளாயிரத்தி நாற்பத்தேழு கால்குலேட் பண்ணோம்னா தொள்ளாயிரத்தி நாற்பது முந்நூற்றி எழுபத்தொன்று. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் தொள்ளாயிரத்தி நாற்பது நோட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி நாற்பது. ஜீரோ பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. ஜீரோ முப்பத்தெட்டு. ஜீரோ ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. ஜீரோ முப்பத்தெட்டு பெருக்கல் தொள்ளாயிரத்தி நாற்பத்தேழு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ முப்பத்தெட்டு பெருக்கல் தொள்ளாயிரத்தி நாற்பத்தேழு கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி ஐம்பத்தொம்போது எண்பத்தாறு. இதில் முதல் கிராம் நம்பர் முந்நூற்றி ஐம்பத்தொம்போது நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி ஐம்பத்தி ஒன்பது. அஞ்சாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. எழுநூற்றி ஐம்பத்தொன்று. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. எழுநூற்றி ஐம்பத்தொன்று பெருக்கல் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி ஐம்பத்தி ஒன்று பெருக்கல் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு கால்குலேட் பண்ணோம்னா எழுநூற்றி பதினொன்று நூற்றி தொண்ணூற்றி ஏழு. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் எழுநூற்றி பதினொன்று நோட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி பதினொன்று. அடுத்து பார்த்தீங்கன்னா அறுநூற்றி ஐம்பத்தி நாலு பெருக்கல் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு கால்குலேட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி ஐம்பத்தி நாலு பெருக்கல் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு கால்குலேட் பண்ணோம்னா அறுநூற்றி பத்தொம்போது முந்நூற்றி முப்பத்தெட்டு. இதில் முதல் இருக்கிற நம்பர் அறுநூற்றி பத்தொம்போது நோட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி பத்தொம்போது. அடுத்து பார்த்தீங்கன்னா இதில் ஆறாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. எட்நூற்றி எழுபத்தாறு. ஆறாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. எட்நூற்றி எழுபத்தாறு பெருக்கல் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி எழுபத்தி ஆறு பெருக்கல் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு கால்குலேட் பண்ணோம்னா எட்நூற்றி இருபத்தொம்போது ஐநூற்றி எழுபத்தி ரெண்டு. இதில் முதல் இருக்கிற நம்பர் எட்நூற்றி இருபத்தொம்போது நோட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி இருபத்தி ஒன்பது. அடுத்து பார்த்தீங்கன்னா நானூற்றி ஐம்பத்தொன்று பெருக்கல் தொள்ளாயிரத்தி நாற்பத்தேழு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி ஐம்பத்தொன்று பெருக்கல் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு இதை கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி இருபத்தேழு ஜீரோ தொண்ணூற்றேழு. இதில் முதல் இருக்கிற நம்பர் நானூற்றி இருபத்தேழு நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி இருபத்தி ஏழு. ஏழாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. எழுநூற்றி எழுபத்தி மூணு. ஏழாம் நம்பர் ஏ போர்ட்லையும் பி போர்ட்லையும் பாஸ் ஆயிருக்கு. எழுநூற்றி எழுபத்தி மூணு பெருக்கல் தொள்ளாயிரத்தி நாற்பத்தேழு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி எழுபத்தி மூணு பெருக்கல் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு கால்குலேட் பண்ணோம்னா எழுநூற்றி முப்பத்தி ரெண்டு ஜீரோ முப்பத்தொன்று. இதில் முதல் கிராம் நம்பர் எழுநூற்றி முப்பத்தி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி முப்பத்தி ரெண்டு. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. இரநூத்தி நாற்பத்தாறு. ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. இரநூத்தி நாற்பத்தாறு பெருக்கல் தொள்ளாயிரத்தி நாற்பத்தேழு கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி நாற்பத்தாறு பெருக்கல் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி முப்பத்தி ரெண்டு தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு. இதில் முதல் கிராம் நம்பர் இரநூத்தி முப்பத்தி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி முப்பத்தி ரெண்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா எழுநூற்றி அறுபத்தொம்போது பெருக்கல் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி அறுபத்தொம்போது பெருக்கல் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு கால்குலேட் பண்ணோம்னா எழுநூற்றி இருபத்தெட்டு இரநூத்தி நாற்பத்தி மூணு. இதில் முதல் கிராம் நம்பர் எழுநூற்றி இருபத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி இருபத்தி எட்டு. ஏழாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு. ஏழாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு பெருக்கல் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு பெருக்கல் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு கால்குலேட் பண்ணோம்னா தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு முந்நூற்றி எழுபத்தி எட்டு. இதில் முதல் இருக்கிற நம்பர் தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு. ரெண்டாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு எழுநூற்றி இருபது. ரெண்டாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. எழுநூற்றி இருபது பெருக்கல் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி இருபது பெருக்கல் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு கால்குலேட் பண்ணோம்னா அறுநூற்றி எண்பத்தொன்று எட்நூற்றி நாற்பது. இதில் முதல் இருக்கிற நம்பர் அறுநூற்றி எண்பத்தொன்று நோட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி எண்பத்தி ஒன்று. எட்டாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு எழுநூற்றி எண்பத்தி ரெண்டு. எட்டாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. எழுநூற்றி எண்பத்தி ரெண்டு பெருக்கல் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி எண்பத்தி ரெண்டு பெருக்கல் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு கால்குலேட் பண்ணோம்னா எழுநூற்றி நாற்பது ஐநூற்றி ஐம்பத்தி நாலு. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் எழுநூற்றி நாற்பது நோட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி நாற்பது. ஜீரோ பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. ட்ரிபிள் ஜீரோ ஜீரோ பார்த்தோம்னா ஏபிசி மூணுலேயுமே பாஸ் ஆயிருக்கு. ட்ரிபிள் ஜீரோ பெருக்கல் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு கால்குலேட் பண்ணோம்னா ஜீரோ ஜீரோ பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு நானூற்றி நாலு. ஜீரோ பார்த்தோம்னா பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. நானூற்றி நாலு பெருக்கல் தொள்ளாயிரத்தி நாற்பத்தேழு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி நாலு பெருக்கல் தொள்ளாயிரத்தி நாற்பத்தேழு கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி எண்பத்தி ரெண்டு ஐநூற்றி எண்பத்தெட்டு. இதில் முதல் இருக்கிற நம்பர் முந்நூற்றி எண்பத்தி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி எண்பத்தி ரெண்டு. ரெண்டாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டு. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டு பெருக்கல் தொள்ளாயிரத்தி நாற்பத்தேழு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டு பெருக்கல் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு கால்குலேட் பண்ணோம்னா ஐநூற்றி பதிமூணு இரநூத்தி எழுபத்தி நாலு. இதில் முதல் கிராம் நம்பர் ஐநூற்றி பதிமூணு நோட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி பதிமூணு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஜீரோ இருபத்தாறு பெருக்கல் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ இருபத்தாறு பெருக்கல் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு இதை கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி நாற்பத்தாறு இருபத்தி ரெண்டு. இதில் முதல் கிராம் நம்பர் இரநூத்தி நாற்பத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி நாற்பத்தி ஆறு. அடுத்து பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி பாஞ்சு பெருக்கல் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி பாஞ்சு பெருக்கல் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு கால்குலேட் பண்ணோம்னா அதாவது எட்நூற்றி அறுபத்தாறு ஐநூற்றஞ்சு. இதில் முதல் இருக்கிற நம்பர் எட்நூற்றி அறுபத்தாறு நோட் பண்ணிக்கிறேன். எட்நூற்றி அறுபத்தாறு. ஆறாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த நம்பரில் பாஸ் ஆயிருக்கு அறுநூற்றி ஐம்பத்தி ரெண்டு. ஆறாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. அறுநூற்றி ஐம்பத்தி ரெண்டு பெருக்கல் தொள்ளாயிரத்தி நாற்பத்தேழு கால்குலேட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி ஐம்பத்தி ரெண்டு பெருக்கல் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு கால்குலேட் பண்ணோம்னா அறுநூற்றி பதினேழு ட்ரிபிள் ஃபோர். இதில் முதல் இருக்கிற நம்பர் மூணு நம்பரை நோட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி பதினேழு நோட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி பதினேழு. ஒன்றாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு இரநூத்தி பத்து. ஒன்றாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. இரநூத்தி பத்து பெருக்கல் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி பத்து பெருக்கல் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி தொண்ணூத்தெட்டு எட்நூற்றி எழுபது. இதில் முதல் இருக்கிற நம்பர் நூற்றி தொண்ணூத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி தொண்ணூற்றி எட்டு. ஒன்பதாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு எல இரநூத்தி நாற்பத்தி ஒன்பது. ஒன்பதாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. இரநூத்தி நாற்பத்தொம்போது பெருக்கல் தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி நாற்பத்தொம்போது பெருக்கல் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி முப்பத்தஞ்சு எட்நூற்றி மூணு. இதில் முதல் கிராம் நம்பர் இரநூத்தி முப்பத்தஞ்சு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி முப்பத்தஞ்சு. அஞ்சாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு நானூற்றி பாஞ்சு. அஞ்சாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. நானூற்றி பாஞ்சு பெருக்கல் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி பாஞ்சு பெருக்கல் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி தொண்ணூற்றி மூணு ஜீரோ ஜீரோ அஞ்சு. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் முந்நூற்றி தொண்ணூற்றி மூணு நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி தொண்ணூற்றி மூணு.
ஒன்பதாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு. ஒன்பதாம் நம்பர் பார்த்தோம்னா அதாவது ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு பெருக்கல் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு பெருக்கல் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு இதை கால்குலேட் பண்ணோம்னா தொள்ளாயிரத்தி இருபத்தொம்போது தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் தொள்ளாயிரத்தி இருபத்தொம்போது நோட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது. அடுத்து பார்த்தீங்கன்னா நானூற்றி எழுபத்தாறு பெருக்கல் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி எழுபத்தி ஆறு பெருக்கல் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றம்பது எழுநூற்றி எழுபத்தி ரெண்டு. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் நானூற்றம்பது நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி ஐம்பது. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு இரநூத்தி ஐம்பத்தேழு. அஞ்சாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. இரநூத்தி ஐம்பத்தேழு பெருக்கல் தொள்ளாயிரத்தி நாற்பத்தேழு கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி ஐம்பத்தேழு பெருக்கல் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு இதை கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி நாற்பத்தி மூணு முந்நூற்றி எழுபத்தொம்போது. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் இரநூத்தி நாற்பத்தி மூணு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி நாற்பத்தி மூணு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஐநூற்றி தொண்ணூத்தஞ்சு பெருக்கல் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி தொண்ணூற்றி அஞ்சு பெருக்கல் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு இதை கால்குலேட் பண்ணோம்னா ஐநூற்றி அறுபத்தி மூணு நானூற்றி அறுபத்தஞ்சு. இதில் முதல் இருக்கிற நம்பர் ஐநூற்றி அறுபத்தி மூணு நோட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி அறுபத்தி மூணு. மூணாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு எட்நூற்றி மூணு. மூணாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. எட்நூற்றி மூணு பெருக்கல் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி மூணு பெருக்கல் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு இதை கால்குலேட் பண்ணோம்னா எழுநூற்றி அறுபது நானூற்றி நாற்பத்தொன்று. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் எழுநூற்றி அறுபது நோட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி அறுபது. இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. ஆறாம் நம்பரும் ஜீரோவும், அதாவது ஜீரோ அறுபத்தெட்டு. ஜீரோ பார்த்தோம்னா ஏ போர்டுலையும் ஆறாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்டுலையும் பாஸ் ஆயிருக்கு. ஏபி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. ஜீரோ அறுபத்தெட்டு பெருக்கல் தொள்ளாயிரத்தி நாற்பத்தேழு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ அறுபத்தெட்டு பெருக்கல் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு இதை கால்குலேட் பண்ணோம்னா அறுநூற்றி நாற்பத்தி மூணு தொண்ணூத்தாறு. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் அறுநூற்றி நாற்பத்தி மூணு நோட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி நாற்பத்தி மூணு. நண்பா, இந்த நம்பர்லேருந்து முயற்சி செஞ்சு பாருங்கள் நண்பா. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பா. நன்றி நண்பா.